Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி மையங்கள் மற்றும் சத்துணவுத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை வந்து எப்பொழுது நிரப்புவீங்க அப்படின்னு சட்டசபையில் வந்து இன்றைக்கி கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நமது அமைச்சர் வந்து திருமதி கீதா ஜீவன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க, அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம்.
7900 அங்கன்வாடி அந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் புதிய பணியாளர்கள் எடுப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் 8997 சத்துணவு துறையில் உள்ள சத்துணவு சமையலர்கள் எடுப்பதற்கும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்னும் இந்த ஒரு மாதங்களுக்குள்ளாக அந்த பணிகள் புதிய பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதுபோல் நீங்கள் கூறப்படுவது போல அவருடைய கோரிக்கையில் வந்து அரசு அவரிடம் அந்த சங்கத்தினிடம் பேசி தான் வைத்து தொடர்ச்சியாக பேசி வருகிறது. பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மற்ற கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் அரசு பரிசீலித்து வருகிறது.
அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 7900 அங்கன்வாடி குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வந்து புதிய பணிகளை வந்து எடுப்பதற்கு அரசாணை வந்து தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதே போல் 8997 சத்துணவுத்துறையில் உள்ள சமையலர்களை வந்து நிரப்ப வந்து அரசாணை வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதையுமே வந்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக புதிய பணியாளர்கள் வந்து நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு தெளிவாக வந்து நமது அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற சத்துணவுத்துறை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.